ஹே ஹாய், நம்ம RPS family life vlog இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் இமீடியட்டாக கிடைக்கும்.
ஏ ஹாய், இது 20th July 2025 Sunday vlog தான் இது. இந்த vlog-அ ஃபுல்லாக பார்த்துட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vlogல வந்து உணவு அளிப்பவன் வந்து தெய்வம்னு சொல்கிறோம். அப்படியேப்பட்ட தெய்வம் வந்து வாழ்ந்த காலத்தை நம்ம இருக்கோம். அந்த இடத்த நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜீவசமாதிக்கு போனால் நீங்கள் நினச்சதான் நடக்கும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, என் பையன் அங்கே வேண்டி தான் பிறந்தான். அங்கே இன்னைக்கு நாங்கள் போய் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத இந்த vlogல நீங்கள் செக் பண்ணலாம். மார்னிங் எப்பவும் போல் வேக்கப் கால் வேறு யாரும் இல்லைங்க, என் பையன்தான். அவர் வந்து ஒரு 6:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டாரு. ஸோ என் கூட விளாண்டுக்கிட்டு நான் வந்து பெட்ஸ்பெட்லாம் மடிச்சு என்னவனே எனக்கு அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மேலே ஏறி உட்காந்துட்டு இருந்தான். நம்ம என்னதான் வந்து அப்பாவானாலும் நம்ம அம்மாவுக்கு நம்ம குழந்தை இல்லையா, பின்னாடி பார்த்து பார்த்து பத்திரம், அப்பாவுக்கு கழுத்து இதாயிரும் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அம்மா நீங்கள் போங்கம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்திரிச்சிட்டு டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7:40 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க, எந்திரிச்ச உடனே நேராக போய் நம்ம VarahiAmman ஐ போய் குட் மார்னிங் சொல்லிட்டு இந்த டே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிங்க் கலரில் ட்ரெஸ் போட்டிருந்தனால ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து இந்த இதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, வேப்பிலை இதெல்லாம். ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன் நான். ப்ரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி நான் ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. ஸோ அதுக்கப்புறம் தம்பி வந்து இந்த வண்டி தள்ளிக்கிட்டே இருந்தான் ரொம்ப நாளாக. நான் திட்டிகிட்டே இருப்பேன், சஷ்டிக்கு அதை ஓட்டு, காலை மேலே வச்சு ஓட்டு ஓட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் சொல்லவும் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு வீடு ஃபுல்லாக இதே மாதிரி தான் ஓட்டிக்கிட்டே இருந்தார். அப்பயே காலில் போய் முட்டுவான் பாருங்க, அதுதான் வலிக்கும். சொன்னால் அவனுக்கு ஒரு ஹாப்பி அது இது மாதிரி பண்ணுறது. ஸோ அங்கேருந்து என்ன பண்ணேன், கிச்சனுக்கு போயிட்டு தண்ணி ஃபஸ்ட்டு குடித்தேன் நான். அப்புறம் ஆஸ் யூஷுவல் காஃபி வந்து ஃபில்டர் காஃபி ஒய்ஃப் போடுவாங்க, அது போட்டு குடிச்சிட்டு அந்த டே என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் நம்ம போய் மட்டன் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மட்டன் வாங்கியாச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒய்ஃப் வந்து நான் சமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அப்புறம் நான் கோயிலுக்கு போகணுன்னு சொன்னோம் இல்லையா, அதனால நேராக போய் ஒய்ஃப் வந்து என்னென்ன திங்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ போய் ஃபஸ்ட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு அன்னைக்கு டேக்கு அந்த வீக்குக்கு தேவையான ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். அம்மா வந்து மண்டே அன்னைக்கு அம்மாவும் ஒய்ஃப் பையன்லாம் ஊருக்கு கிளம்புறாங்க, அதனால கொஞ்சமாகவே திங்ஸ் வாங்கிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து நான் கோயிலுக்கு போகணுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கோயிலில் வந்து நாங்கள் சஷ்டிக்கு பிறக்கணும் வேண்டி இருந்தோம் நாங்கள். ஸோ அன்னைக்கு வந்து கிருத்திக்காவே இருந்தனால என்ன பண்ணோம் அப்படின்னா, அன்னைக்கே வந்து நம்ம கேசரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு என்னோட டே அவுட்ஃபிட் வந்து இதுதான். ஒரு ஜாக்கர் பேண்ட்டு ஒன்று, தென் ஒரு டிஷர்ட் ஒன்று, தென் வந்து ஸ்லிப்பர்ஸ் வந்து இது பண்ணோம். ஸோ சஷ்டிக்கு அந்த மாதிரி பேர் பண்ண பார்த்தோம். பட் இந்த கலர் தான் இருந்துச்சு, பேர் பண்ணோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து சஷ்டிக்கு வந்து வெளியே உட்காந்துட்டு பார்க்கணுன்னா இப்போ அப்பாவை பற்றி என்ன சொல்கிறாங்கிறத கேளுங்க.
எங்க போயிருக்காங்க? எங்க போயிருக்காங்க? பால் வாங்க போயிருக்காங்க. தம்பி பார்க்க எப்போ வருவாங்க? ம். வருவாங்களா? எப்போ வருவாங்க? ஆ.
ம்.
இப்பதான் வருவாங்க.
வருவாங்களாடி தங்கம். குட்.
இனிமேல் அப்பா இறந்தது என் தன் பையனுக்கு தெரியாது. எங்கே போகிறேன்னு கேட்டால் பால் வாங்க தான் போகிறேன்னு சொல்லுவான். ஸோ எங்களுக்கு அது கேட்கும் போதே கஷ்டமாக இருக்கும். ஒய்ஃப் எல்லாமே கேசடிலாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. அவங்களும் ரெடி ஆயிடுச்சு, சஷ்டிக்கு ரெடி ஆயிடுச்சு, நான் ரெடி ஆயிடுச்சு. அம்மா வரலன்ட்டாங்கன்னா இறங்கி வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு நானும் சஷ்டிக்கும் போயிட்டு வரோம். எப்போவுமே VarahiAmman உக்கு எங்கே போனாலும் போயிட்டு வரோம் வரோங்கிறத சொல்லிட்டு தான் நாங்கள் பண்ணுவோம் நாங்கள். ஸோ சஷ்டிக்கு அந்த மாதிரி தான் நாங்கள் வளர்க்குறோம் நாங்கள். அதுக்கப்புறம் நேராக வந்து வண்டி எடுத்துட்டு நேராக வந்தது தாங்க இந்த PaambanSwamigal கோயில். நம்ம இந்த கலியுகத்துல நம்ம முருகனை பார்த்த ஒரே ஆள் யாரு அப்படின்னா இந்த PaambanSwamigal தான். இது கண்டிப்பா நான் வந்து செப்பரேட் ஒரு vlog-ஆ நான் வந்து இந்த கோயிலை பத்தி நான் போடுறேன். ஏன்னா எப்பவுமே நமக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை 4 பேர்த்துக்கு சொல்லி நடக்க வைக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை இது. ஸோ அதனால தான் எப்பவுமே நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதை சொல்லுவேன். பட் அதை எக்ஸாகரேட் பண்ணுறதா நினச்சிப்பாங்க. பட் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஸோ எல்லாத்தும் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து வண்டி எடுத்தாச்சு, கிளம்பியாச்சு. செப்பரேட் vlog-ஆ நான் வந்து கோயிலை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் போடுறேன். அங்கேருந்து நேராக வண்டி எங்கே போச்சு அப்படின்னா இளநீ கடைக்கு தான். நான் எதுவும் சாப்பிடல அன்னைக்கு காலைல கோயிலுக்கு போகிறனால. ஒய்ஃபு பையன் மட்டும் தான் சாப்பிட்ருந்தாங்க. ஸோ பையன் இளநீ வேணும் அப்படின்னா, ஸோ அப்புறமா அப்பா கொடுனோன்னா என் கூட ஸ்ட்ரா போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நேராக என்ன பண்ணோன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டை பார்க்கணும் அப்படிங்கிறனால AnnaNagar உக்கு நான் கிளம்பிட்டேன் நான். ஸோ ஹெல்மெட் வேர் பண்ணாமல் எங்கேயும் போகாதீங்க, ஹெல்மெட் வேர் பண்ணிட்டு போங்க. ஸோ எனக்கு சென்னை வந்து நான் வந்து இந்த 10 11 இயர்ஸ் ஆனாலுமே நான் ரொம்ப அந்த அளவுக்கு வெளியே போனது கிடையாது. ஸோ சிறுசேரி அந்த மாதிரி லொக்காலிட்டி, OMR, ECR இந்த மாதிரி போயிருக்கேன். பட் இங்கெல்லாம் வந்து நான் போரூர், தென் வந்து AnnaNagar இதெல்லாம் அந்த அளவுக்கு நான் போனதில்லை. ஸோ நான் போயிருக்கேன், பட் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக போனதில்லை. ஸோ பார்க்கும்போது நிறைய சேஞ்சஸ்லாம் இருந்துச்சு. அந்த மெட்ரோ ட்ரெயின், தென் வந்து அந்த இதுக்கு பாலம்லாம் கட்டிகிட்டு இருந்ததெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம சென்னையில் இருக்கோங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. VR mall போகிற வழியில VR mall இருந்துச்சு. பட் எனக்கு டைம் இல்லாதனால அங்கெல்லாம் எனக்கு போக முடியல. ஸோ அங்கே நேராக வந்து என் ஃப்ரெண்டை வந்து AnnaNagar இல் பார்த்துட்டு நான் அங்கேருந்து கிளம்பியாச்சு. நான் சாப்பிடல அப்படிங்கிறதுனால சரி நம்ம போய் எனக்கு பீஸா ஹட், டாமினோஸ்லாம் பிடிக்கும் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக. சரி ஓகே ஜஸ்ட்டு போய் நம்ம கார்லிக் பிரெட் ஏதாவது சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாப்பிட்றதுக்காக நான் போயாச்சு. ஸோ மதியானம் லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து மட்டன் கிரேவி மட்டும் பண்ண, மற்றெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லி ஆன்லைனில் அப்பயே நான் ஆர்டர் பண்ணிட்டேன். போகிறதுக்குள்ளாரே எல்லா திங்ஸுமே வந்துருச்சு. பீஸா ஹட் வந்தாச்சு. நான் என்ன சாப்பிட்டேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஷார்ட்ஸாக உங்களுக்கு வரும். உங்களுக்கு அங்கேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. நான் சொன்னேன் இல்லையா, உணவளிப்பவன் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நடமாடும் தெய்வமா வாழ்ந்த நம்ம விஜயகாந்த் சார் இருக்கார் இல்லையா, ஆக்டர், அவரோட கட்சி ஆஃபீஸ், சமாதி இதெல்லாம் நான் பார்த்துட்டே போனேன் நான். அப்போ நான் வந்து ஃபீல் பண்ண, நல்லவங்க யாருமே ரொம்ப காலம் வாழ மாட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு ஒரு மனசுல ஒரு ஃபீலிங் இருந்துச்சு எனக்கு. ஸோ அங்கே ஸ்லோ டவுன் பண்ணி அங்கே போய் நான் பார்த்துட்டு நேராக நான் திருவான்மியூருக்கு கிளம்பியாச்சு.
அசோக் பில்லர் வந்துட்டு இந்த பில்லர் எடுக்காமல் எப்படிங்க? ஸோ அதான் பில்லரை எடுக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணேன், எடுத்தாச்சு. வண்டியில் போயிட்டு இருக்கும் போதே உங்கள் ஆர்டர் டெலிவரி ஆச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்துச்சு. இந்த இடத்துல எப்போவுமே நான் மருதீஸ்வரர் கும்பிட்டுட்டு தான் நான் போவேன். நான் எங்கே போனாலுமே இந்த கிரேட் சைடு கிராஸ் பண்ணும் போது. ஸோ நேராக வண்டி வந்து வீட்டுக்கு போயாச்சு. டைம் வந்து ஒரு 2:40 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. அம்மா யாருமே சாப்பிடாம எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆர்டர் பார்த்தீங்கன்னா மட்டன் BRIYANI, சாசி சிக்கன், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் 65 இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். அப்புறம் ஒய்ஃப் வந்து மட்டன் கிரேவி பண்ணியிருந்தாங்க. நான் கொஞ்சம் செமி கிரேவியாக தான் வைக்க சொன்னேன் நான். ஸோ இதுக்கு சாப்பிட்ற மாதிரி. ஸோ BRIYANI வந்து பீஸோட செமையாக இருக்கும். இது வந்து ஸ்டார் பிரியாணிஸ். எனக்கு சொன்னேன் இல்லையா, ஸ்பெசிஃபிக்காக சில ஹோட்டல்ஸ் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், எல்லா ஹோட்டல்லையும் பிடிக்காது. அதில் வந்து ஸ்டார் பிரியாணிஸ் பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாசி சிக்கன் லாலிபாப். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சாப்பிட்றதுக்காக எல்லாமே எடுத்து வச்சுட்டேன் நான். ஸோ என்னோட தம்பி, என்னோடய ஒய்ஃபு, பையன், அம்மா எல்லாரையும் கூப்பிட்டேன் நான். ஸோ பையனுக்கு சாப்பாடு ஊட்டினாலே மேக்ஸிமம் 1 hour ஆயிரும் எங்களுக்கு. ஸோ BRIYANI போட்டாச்சு, 65 எடுத்து வச்சாச்சு, saucy lollipop and onion raita இது எடுத்தாச்சு. தால்ச்சா வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். எங்கள் ஊர் பக்கத்துலாம் தால்ச்சா வந்து சூப்பராக இருக்கும், நாங்கள் நல்லா சாப்பிடுவோம் நானும். பட் இங்கே கடையில் அந்த அளவுக்கு நல்லா இருக்க மாதிரி இல்லை. சர்க்கார் மூவி பார்த்துக்கிட்டே நாங்கள் வந்து எங்களோட லஞ்சை வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு என்ன பண்ணோம்னா, சரி ஓகே நம்ம சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லி JeyachandranTextiles கிளம்பியாச்சு நாங்கள் பள்ளிக்கரணைக்கு. ஏன்னா பையனுக்கு வந்து ட்ரெஸ்ஸு, ஷூஸ் இதெல்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஒய்ஃபுக்கும் சில திங்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸ் தாத்தா வந்து அவனுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு குழந்தையா இருக்கும்போது இப்போ தான் ஃபிட் ஆச்சு. ஸோ ஸ்பைடர் மேன் மாதிரி பண்ணுறாராமா. நாங்களும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணோம். ஐயா வந்து எங்களுக்கு கம்பெனி கொடுக்கவே இல்லை. ஆட்டோ புக் பண்ணியாச்சு, வந்தாச்சு. ஏன்னா வண்டினா 2 பேர் போகணும், டயர்டாக இருக்கும் அப்படிங்கிறனால நாங்கள் ஆட்டோ புக் பண்ணியாச்சு. நாங்கள் ஆட்டோவில் கிளம்பியாச்சு. நான், தம்பி, ஒய்ஃபு, சஷ்டி கிளம்பிட்டோம் நாங்கள். எங்களுக்கு இதில் மாதிரி போகிற ட்ராவல் வந்து பிடிக்கும். ஆட்டோ எத்தனை பேர்த்துக்கு பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க எனக்கு. தம்பி வந்து வேடிக்கை பார்த்துட்டு சஷ்டிக்கு ஹாப்பியாக விளாண்டுட்டு இருந்தாரு. ஸோ நாங்கள் நேராக எங்கே போனோம்னா JeyachandranTextiles பள்ளிக்கரணை வந்தாச்சு. ஸோ இங்கே திங்ஸ் எல்லாமே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், ப்ரைஸிங் கம்மியாக இருக்கும். இது கண்டிப்பாக நான் செப்பரேட் vlog-ஆக வந்து ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைலை பற்றி நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்துட்டு ஒரு 3-4 ஹவர்ஸ் நாங்கள் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் நாங்கள். ஸோ ஈவினிங் வந்து ஒரு 9 o'clock 9:30 போல் நான் அங்கேருந்து கிளம்பியாச்சு. செப்பரேட் vlog-ஆக வந்து அப்கமிங் டேஸில் நான் போஸ்ட் பண்ணுறேன். என்னென்ன அதை பார்க்கறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேருந்து கிளம்பி ஒரு 9:30 9:40க்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் என் சஷ்டிக்கு வந்து அவங்க சித்தப்பா என் தம்பி கிஃப்ட் பண்ணது shirts, T-shirts, pant, then slippers, blanket எல்லாமே இதான் நாங்கள் வாங்கினது. செப்பரேட் vlogல வந்து ஃபுல்லாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். 10:15க்கெலாம் சாப்பிட்டுட்டு படுக்க போயாச்சு. பாய்.